Welcome to our channel estate Karanga Samayal. இன்றைக்கி கக்கை இறைச்சி வச்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ரோஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கக்கை இறைச்சியை நல்லா அதோடய வேஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அது ஹீட் ஆனதும் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்க்குறேன். ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அதில் மூணு காஞ்ச மிளகா, ரெண்டு தண்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. ஒரு ரெண்டு சில்லு தேங்காய் பொடுசு பொடுசாக எடுத்து கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா தேங்காய் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிடலாம். இப்போ நான் நூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நீட்டு வாக்கில், அதையும் சேர்த்துக்குவோம். வெங்காயம் ரொம்பையும் கலர் சேஞ்ச் ஆக வேண்டாம். ஆனால் வெங்காயத்தோட அந்த கலர் மாதிரி கண்ணாடி பதத்துக்கு அடுத்த ஸ்டேஜ் வர்ற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கணும். இப்போது வெங்காயம் இன்னமும் நல்லா வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டோம். இந்தளவு வெங்காயம் வதங்கினதும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் வத்தப்பொடி, முக்கால் ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் குருமிளகு பொடி சேர்த்து எண்ணெயில் நல்லா பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க மசாலா வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகட்டும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். ஃப்ளேமை குறைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இடையில கிண்டி விடுங்க, அடியில் பிடிக்காத அளவுக்கு. இந்த மாதிரி நம்ம சேர்த்துருக்க மசாலாவோட பச்சை மணம் போனதும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கக்கை இறைச்சி இதோடு சேர்த்து மெதுவாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடியில் பிடிக்காத மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா இதில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது. ஆல்ரெடி கக்கை இறைச்சி நம்ம செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வேக வச்சு எடுத்துட்டோம். இதை இப்போ ஆயில்லையே தான் நம்ம குக் பண்ண போகிறோம். அதை நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த கரம் மசாலாவோட பச்சை மணமும் போகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு தான் வேக வைக்க போகிறோம். இடையில இடையில ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இடையில எடுத்து நல்லா கிண்டி விடுங்க. அப்போனா தான் அந்த கக்கை இறைச்சி மசாலாவோடு சேர்ந்து நல்லா அதோடய ஃப்ளேவர் நல்லா இருக்கும்.
அந்த இறைச்சியுமே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். சின்ன குழந்தைங்க கூட இதை சாப்பிடலாம். அந்தளவுக்கு நம்ம இந்த ஆயிலே குக் பண்ணணும். கொஞ்சம் டைம் ஆகும், ஆனால் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் அதை ரெடி பண்ணணும். ஆயில்லையே அடியில் பிடிக்காத மாதிரி நம்ம கிண்டி விடுங்க. ஒரு தண்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கக்கை இறைச்சி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.